ராம்நாதநர்ஷனான் ஆஹ் என்னென்றால் நான் வேற வேற சில நியூஸ்கள் பாத்து ஒன்னு வந்த நான் ப்ரைமணி கொண்டு இருக்கேன் இப்ப ஸ்ரீலங்கன் டைம் ரெண்டு மணி பதினேழு நிமிடம் கொழும்பு நோக்கி பயணத்து கொண்டிருக்கிறோம் காலம் ஒன்பது மணிக்கு பாராளுமன்றம் போகணும் அந்த மார்னிங் டெக்ஷஸ் மாதிரி அங்க போய் நித்துற ஓடுறவோ தெரியலை எனிவே ஆஹ் என்னென்றால் ஒரு சில ஊடகங்கள்

ஏனென்றால் தங்கை கௌசல்யா வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறா அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டு மற்றது ராமநாதன் அர்ஜுனா வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார் ரெண்டு எல்லாம் ஊடகங்கள்ல நியூஸ்ல போட்டு கொண்டிருக்கீங்க ரெண்டு விஷயம் கேக்கும் அது வந்து தயவு செய்து உங்களோட அடுத்த முறை எல்லோடி அதுக்கு அடுத்தது கொமர்ஷியல் கோர்ட்ல நாங்கள் சந்திக்க வேண்டி வரோம் இந்த ரெண்டு நான் போய் போன் பண்றேன் முக்கியமா ஐபிசி போன்ற தரங்கட்ட ஊடகங்கள் அது இருக்கட்டும் யாரா இருக்கலாம் ஒரு லெவலுக்கு மேல லிமிட்டுக்கு மேல போயிடலாது ஊடகங்கள்ல உங்களோட கொமெண்ட் உங்களோட யூடியூப்ல பார்க்கவே கொமெண்டை பாக்கவே எப்படி கிடைக்கணும் உங்களுக்கு தெரியும் சோ இந்த ஊடகங்கள் ஒரு சில விஷயங்களை போட உண்மை தன்மையா இருக்கணும் நீங்க சரியான புல பட் அது எனக்கு அட்வான்டேஜஸ் என்னென்றால் நீங்கள் கஷ்டம் மூணு விஷயம் சொல்லணும் இப்ப தான் அது எனக்கு லாபம் எனிவே பட் நீங்க என்ன ப்ரமோட் தான் பண்றீங்க பட் எனிவே அதால ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷனா இருந்தாலும் உங்களோட லிமிட் கூடிக்கண்டு போகுது யாரையும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல இருந்து எனக்கு கடிதம் வந்திருந்தது அந்த கடிதம் வந்து திங்கக்கிழமை காலம நீதிமன்றத்துக்கு என்ன வர சொல்லியும் அதோட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி பாராளுமன்ற ஜெனரல் செக்ரட்டரிந்து வந்திருந்தபடியா நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து திங்கட்கிழமை வந்து நீதிமன்றத்துல போய் ஆஜராயினாங்க அரெஸ்ட் பண்ணினது அப்படி எப்படி என்றது போலீசாரால வந்து அரஸ்ட் பண்ண நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் உங்களை அரெஸ்ட் பண்ண இயலாது அதெல்லாம் நாங்கள் அவா பிடிச்சி அரஸ்ட் பண்ண போறோம் என்று ஒரு கதை ஒன்று கதை விட்டது அப்ப நாங்க சொன்னாங்கன்னு இல்ல வேற சொல்லி அது கஷ்டம் அது சம்பந்தமான ஒரு வேறொரு பிரச்சனையும் போக இருப்பதால் பிரச்சனை ஒன்று எடுக்க இருப்பதால் நாங்கள் அது சம்பந்தம் கலைக்க விரும்பல ரெண்டாவது அந்த ஏதோ கொஞ்சம் வைத்தியர்கள் சேர்ந்து வந்து ஏதோ சிக்னேச்சர் விட்டு எனக்கு விளங்கல நீங்க ஜனாதிபதி ஆகி தான் முடியுங்க போட்டுக்கு அது சம்பந்தமாக என்னோட கதைச்சவை ஆறு லட்சம் தனம் இருக்கிற இடத்துல இருநூற்றம்பது பேர் சிக்னேச்சர் எடுத்து வச்சு ரோட்ல இருந்து மட்டையில வச்சு பிசிக்கினா தான் மற்றபடி அப்படி ஒரு சில்லறை தரமான வேலையை விட்டு கொஞ்சம் பெருசா ஜோசிங்கோ உங்களோட தாழ் தான் ஐயோ ஒரு சின்னப்படியான ஒருத்தன் வந்து எம்எஸ்ஆ இருந்துட்டானே இவன் வந்த இவனை சேர் போட வந்துட்டு வென்றதால தான் இன்றைக்கு நான் நெம்பியா இருக்கேன் இந்த அரசியல செய்ய வேண்டி வந்தது தமிழனுக்கு லாபம் தான் எனவே நீங்கள் அப்படியான ஒரு சில்லறத்தனமான வேலையில செய்கிறதையும் கொஞ்சம் குறைக்க வேண்டும் ரெண்டாவது மூன்றாவது வந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சம்பந்தமாக தொடர்ந்து எனக்கு இமெயில்ஸ் இருக்கு கையால் எழுதி அனுப்பிக்கொண்டிருக்கிறோம் நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கு தொடர்பான ஒரு சுகாதார அலசல் ஒன்று செய்ய வேணும் என்று சுகாதார அமைச்சு வந்து ஒரு வேலை ஒன்று செய்ய வேணும் அப்படி இல்லை என்று சொன்னா தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் விழுறத்துக்கு முக்கியமான காரணமாக வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறை காரணமாக இருந்துடுமோன்ற ஒரு பயம் ஒன்று அது சம்பந்தமாகவும் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதை அது சம்பந்தமாக போன் பண்ணி இருக்கிறோம் நீங்கள் வடக்கு கிழக்குன்ற சுகாதாரத்துறையை பார்க்கல என்று சி அதே பிறகு இந்த மூன்று விஷயமும் நான் உங்களோட காத யாரி யாரையும் இப்படி அரஸ்ட் பண்ணீங்க எடுப்போம் தொடர்ந்தும் சட்ட சிக்கலுக்குள்ள இவ ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறபடியா படியா இவைய பொறுத்த வரைக்கும் சரியா காசு கொண்டிருக்கணும் காசுகள் ஆனா எனக்கு பினான்சியல் எயிட் வந்து போன் முழுது எனக்கு ஐட் வந்து கிடைக்கும் கிடைச்சு கொண்டிருக்கு ஸோ நீங்க கஷ்டப்பட்டுத்தான் அந்த வழக்குல போய் கஷ்டப்படணும்ன்றதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு கொண்டு